கொஞ்சம் கூட அறிவில்லாத முட்டா பசங்களை வச்சு வேலை பார்த்தாச்சு அப்படின்னா இது மாதிரி தான் வந்து கட்டிடம் இடிஞ்சு விழும். சென்னையில் பெரும்பாலான இடங்கள்ல வட மாநிலத்து கும்பலை வச்சு தான் வந்து சம்பளம் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பில்டிங்குமே வந்து இப்படி தான் வந்து இடிஞ்சு விழக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். பார்த்து கவனமாக நல் நல்ல ஆளுகளை வச்சு வேலை வாங்குங்க. காசு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அரைகுறை வேலை பார்த்தீங்க அப்படின்னா வந்து பில்டிங் ஒரு வருஷத்துக்குள்ளே தரமட்டம் ஆயிரும். இந்த அளவுக்கு வந்து மோசமாக வேலை பார்க்குறதுல வட மாநிலத்தவர் தான் வந்து முதலிடத்துல இருக்காங்க. ஒரு கல்வியும் இல்லாதவங்களுக்கு எப்படி வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு இவங்களை வச்சு வேலை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் கட்டிடம் ஓராண்டில் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து தரமட்டம் ஆயிரும். எந்தவித அறிவும் இல்லாத ஒரு கூமுட்டை பசங்க தான் வந்து வட மாநிலத்துக்காரங்க. நம்ம ஆளுங்களை வச்சு நீங்கள் வேலை பாருங்கள். காசு அதிகமானாலும் நம்ம உயிர் ரொம்ப.